ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கௌதம் மதுமிதா வந்து வீட்டில் வச்சு அவங்க பேசுகிறத தான் காட்டுறாங்க. அப்போ கௌதம் வந்து மதுமிதாட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி, சகுந்தலா, அபிஷேகம், அவங்க மாமான்னு எல்லாருமே இருந்துட்டு இருக்கவும் அப்போ கௌதம் வந்து ரொம்பவே கோவத்தோட அவங்க மதுமிதா கிட்ட கேட்குறாங்க, நீ கிரணை பார்க்க போனி அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை பார்த்துட்டு அவங்க அபிஷேக் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மதுமிதா வந்து ரொம்பவே அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. அப்போ திரும்பவும் கௌதம் வந்து கேட்குறாங்க, நீ உண்மையை சொல்லு மதுமிதா, நான் அதாவது நீ கிரணை போய் பார்க்க போனியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மது வந்து சொல்றதுக்கு தயக்கப்பட்டுட்டே இருக்கிறாங்க. நான் உங்ககிட்ட இவ்வளோ தூரம் கேட்டுட்டு இருக்கிறேன், உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதெல்லாம் பார்த்துட்டு வந்து பாட்டியும் சகுந்தலாவும் கொஞ்சம் அதிர்ச்சியோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மதுமிதாட்ட கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து கௌதம் வந்து இந்த அளவுக்கு அவன் கோவப்பட்டு நம்ம பார்த்ததே கிடையாது. ஆனா இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒண்ணுமே புரியல. அந்த கிரண் வந்து ஆபீஸ்ல வேலை செய்யப்பட்டவன் தானே, அது மட்டும் இல்லாம மதுவுக்கு ஃப்ரெண்டு தானே சொல்லிட்டு இருந்தா. அப்படி இருக்கும்போது எதுக்காக கௌதம் வந்து இந்த அளவுக்கு கோவப்பட்டு பேசிட்டு இருக்கிறான்? அதுவும் இல்லாம மதுமிதாட்ட விட கேட்டுட்டு இருக்கிறான், அவளும் பதில் சொல்லாம பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கா அப்படின்னு பாட்டிக்கு வந்து ரொம்பவே விஷயம் தெரியாதனால குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அபிஷேக் வந்து அவங்க மாமா கிட்ட சொல்றாங்க, பாத்தீங்களா மாமா என்ன நடக்குதுன்னு, நான் வந்து பத்த வச்சது எப்படி கொழுந்து விட்டு எரியுது பாத்தீங்களா அப்படிங்கும்போது, ஆமாண்டா நீ சொல்லும் போது கூட நான் இந்த அளவுக்கு நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா கௌதம் முகத்துல பாரு எவ்வளவு ஆவேசத்தோடையும் கோவத்தோடையும் அவன் கேட்டுட்டு இருக்கிறான், சொல்ல முடியாம அவளும் தயங்கி நின்னுகிட்டு இருக்கிறா பாரு, இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு அபிஷேக்கும் அவங்க மாமாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப மதுமிதா வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்ப பாட்டி சொல்றாங்க, என்ன மது அவன் தான் கேட்கறான்ல, நீ விஷயத்த சொல்லு அப்படின்னு சொல்லவும் அப்ப கௌதம் வந்து சொல்றாங்க, ஒழுங்கு மரியாதை சொல்றியா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அப்ப மதுமிதா சொல்லியிருந்தாங்க, ஆமா நான் கிரணை பார்க்க போனது உண்மைதான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கௌதம் சொல்றாங்க, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தாக்கி தைரியம் இருந்தாக்கி இந்த மாதிரிக்கு ஒரு இவ்வளவு பெரிய உண்மையை வந்து என்கிட்ட நீ சொல்லாம மறைச்சிருப்ப, இதுக்கு மேல நீயும் நானும் இந்த வீட்டுல ஒண்ணு சேர்ந்து வாழணும்னு சொல்லி நீ கனவுல கூட நினைச்சிடாத அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பாட்டி வந்து கௌதம்கிட்ட சொல்றாங்க, என்ன கௌதம் நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, என்ன பிரச்சனைனாலும் சரி பேசி தீர்த்துக்கிடலாம், அதுக்காக நீ இந்த மாதிரிக்கு பெரிய வார்த்தையெல்லாம் பேசாத அப்படிங்கும்போது பாட்டி நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு கௌதம் சொல்லவும் அப்போ சகுந்தலாவும் கொஞ்சம் அதிர்ச்சியோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கௌதம் வந்து மதுமிதா சொல்றாங்க, எப்ப என்கிட்ட வந்து இவ்வளவு பெரிய உண்மையை நீ மறைக்கணும்னு சொல்லி நினைச்சியோ இதுக்கு பிறகு உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது, ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டே போ அப்படின்னு கௌதம் சொல்லவும் இப்படி சொன்னதுமே மதுமிதா கொஞ்சம் கூட இது எதிர்பார்க்காம அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பாட்டியும் வந்து தடுக்கிறாங்க, கௌதம் என்ன இவ்வளவு பெரிய வார்த்தைன்னு சொல்லிட்டு இருக்கிற, அவளை வீட்டை விட்டு நீ எதுக்கு போக சொல்ற, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் கௌதம் அப்படிங்கும்போது பாட்டி இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, இவளை பத்தி உங்களுக்கு வந்து உண்மை தெரியாதனாலதான் நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க பேசாம அமைதியா இருங்க அப்படிங்கவும் பாட்டியால எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப கௌதம் வந்து மதுமிதிட்ட சொல்றாங்க, நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ என்னன்னா போகாம வீட்டுக்குள்ள இருந்துட்டு இருக்கிறியா, ஒழுங்கு மரியாதை நீ போறியா இல்ல நானே கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளட்டுமா அப்படிங்கவும் இப்படி கௌதம் பேசுறத பார்த்துக்கிட்டு மது வந்து ரொம்பவே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க.
ஏன்னா இவ்வளோ நாள்ல அவர் இப்படிலாம் நம்மகிட்ட பேசுனது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சியோட இருக்கவும் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தோம்னா கௌதம் வந்து மதுமிதாவோட கையை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போறது மட்டும் இல்லாம வீட்டை விட்டே அவங்க வந்து தள்ளி விட்டுருதாங்க. அப்ப வாசல் வந்து மதுமிதா வந்து அழுதுகிட்டீங்க. என்னங்க நான் சொல்றதை கொஞ்சம் என்ன நீங்க வந்து காது கொடுத்து கேளுங்க, என்னை பேசவே விடாம நீங்களே பேசி ஒரு முடிவு எடுத்துட்டீங்களே, நான் என் பக்கம் இருக்க நியாயத்தை நீங்க வந்து கொஞ்சம் கூட நீங்க கேட்கவே விரும்பலையே, நான் சொல்றதை கேளுங்க, எதுக்காக கிரணை பார்க்க போனேன் அப்படின்னு நான் சொல்லதுக்கு வாரேன், நீங்க அதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க அப்படிங்கும்போது, இங்க பாரு எப்ப எவ்வளவு பெரிய உண்மையை நீ என்கிட்ட மறைச்சியோ, இதுக்கு பிறகு நீ என்ன பேசினாலும் சரிதான், நான் கேட்கிற நிலைமையில இல்லை, நான் கேட்க போறதும் கிடையாது, உண்மையில உனக்கு இந்த வீட்டுல இடமும் கிடையாது, ஒழுங்கு மரியாதை போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தோம்னா கதவை வந்து அடைக்கிறதுக்காக போறாங்க. அப்ப பாட்டி வந்து எவ்வளவோ தடுக்கிறாங்க. ஆனாலும் வந்து கௌதம் வந்து கேட்காம மதுமிதாவை வீட்டை விட்டே அனுப்பி விட்டுட்டு அவங்க கதவை அடைச்சிருந்தாங்க. மதுமிதா பார்த்தோம்னா வாசல் நின்றுக்கிட்டே அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அபிஷேக்கும் அவங்க மாமாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப அபிஷேக் சொல்றாங்க, பாத்தீங்களா மாமா எந்த அளவுக்கு இது போய் நின்றுருக்குது, அந்த கிரணை வச்சு மதுமிதாவை நம்ம எப்படி வந்து வீட்டை விட்டு நம்ம அனுப்பி விட்டுட்டோம் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லவும், மாப்பிள்ள நீ இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை எடுத்துட்டு போவோன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீ கிரணை வந்து வேலைக்கு சேர்க்கும் போது கூட நான் இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இவ்வளோ சீக்கிரமா அந்த மதுமிதாவை வந்து வீட்டை விட்டு நீ அனுப்பிவிட்டுட்டியே, பரவாயில்லடா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா பாட்டி வந்து கௌதம் கிட்ட சொல்றாங்க, கௌதம் ஏன் கௌதம் இப்படி ஒரு முடிவு எடுத்த, மதுமிதா ஏதோ ஒரு உண்மை சொல்றதுக்காக வந்தா, ஆனா அதை நீ வந்து கேட்க கூட தயாரா இல்லாம நீ வந்து இப்படி வீட்டை விட்டு அனுப்பிவிட்டுட்டியே, அவ என்ன சொல்றதுக்காக வந்தா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் கூட நீ காது கொடுத்து கேட்காம நீ இருந்துட்டியே, அவ என்னதான் சொல்ல வந்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே கௌதம் சொல்றாங்க, அவ என்ன சொல்ல வந்தாலும் சரிதான், நான் கேட்க தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கோபத்தோட ரூமுக்குள்ள போ- இதை பார்த்துட்டு பாட்டிக்கு ஒண்ணுமே புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு இந்த ப்ரொமோ எடுத்துட்டு போறாங்க. கௌதம் செய்தது வந்து எவ்வளவு பெரிய தப்பு, ஏன்னா வந்து மதுமிதாவை வந்து அவங்க பேசவே விடல, எதுக்காக கிரணை பார்க்க போனாங்க, கிரணால தனக்கு என்னெல்லாம் பிரச்சனை நடந்திருந்து அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட அவங்க விஷயத்த சொல்றதுக்காக வரும்போது ஆனா கௌதம் வந்து கேட்குற ஒரு நிலைமையில இல்லை. அப்படி மட்டும் கேட்டிருந்தாங்க கண்டிப்பா மதுமிதா மேல எந்த தப்புமே இல்லை அப்படிங்கன்னு சொல்லிட்டு கௌதம் வந்து புரிஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரிக்கு இந்த அவங்க கௌதம் செய்தது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கௌதமும் மதுமிதாவும் ஒன்று சேர்றதுக்கு அடுத்ததான் மதுமிதா என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.